அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகாமையில் ஒரு seven point five H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி அருகாமையில் இருக்கக்கூடிய மேமங்கலம் அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல முந்நூறு அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு ஏழரை ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக இந்த புதுக்கோட்டை, அறந்தாங்கி இந்த லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை H P, ten H P, twelve point five H P, fifteen H P தான் நிறையா கரண்ட்டில் கூட பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கான நல்ல வாட்டர் சோர்ஸ் வந்து நிலத்தடி நீர் மட்டம் நல்லாவே இருக்குது இந்த லொக்கேஷனில். மேக்ஸிமம் இங்கே நேரடி பாசனத்துக்கு தேவையான தண்ணி தான் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட நெல் விவசாயத்துக்கு தேவையான தண்ணி கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஃபோர்ஸான டெலிவரி, நேரடியாக வாய்க்காலில் கொண்டு போய் பாசனம் பண்ணக்கூடியதான தண்ணி அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ப்ராஜெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் எல்லாம் கொண்டு போயிட்டு கீழே வச்சு மோட்டாரில் இறக்கி கொடுத்து ஆன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம பேனலுக்கான அந்த ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி இந்த இடத்துல எங்களோட செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷன் வேலையை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்துல சோலார் பேனல் வந்து மோனோ சோலார் பேனலில் ஆஃப்கட் செல்ஸு, ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வகையில் அமைச்சிருக்கோம். Seven point five H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக இந்த இடத்துல எயிட் பாயிண்ட் ஃபோர் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸில் நம்பர் ஆஃப் பேனல் பதினாலு பேனல் பயன்படுத்தியிருக்கோம் இந்த இடத்துல. இது போல் ஒரு சோலார் செட்டப்பு உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைக்கணும் அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட விவசாய இடத்த நாங்கள் நேரில் வந்து ஒரு சைட் சர்வே பண்ண வித்தின் வீக்கில் எங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்டாலேஷனாக நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி அருகாமையில் ஏழரை ஹெச்பிக்கான solar water pump system A to Z complete setup பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் உங்கள் விவசாய இடத்துலையும் சோலார் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.